நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
தவெக தலைவர் Vijay தலைமையில் பெரும் கூட்டணி அமைந்தால் ஆளும் திமுகவிற்கு போட்டியாக அமையும் என்று அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். திருப்பூரில் பேட்டியளித்த அவர், விஜயகாந்த் போன்று Vijay வருகை ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் எனவும் கூறினார்.
ஆட்சியை கைப்பற்றுவாங்கன்னு நான் சொல்ல வரல. விஜயகாந்த் அவர்கள் எப்படி ஒரு இம்பாக்டை உருவாக்கி அன்றைக்கு அம்மா அவர்களின் அதிமுகவிற்கும் திமுகவிற்கும் பல தொகுதிகளிலே பாதிப்பை ஏற்படுத்தி அவர் 6% 8% ஓட்டை எடுத்திருந்தாலும் ஒரே தொகுதியில் அவர் வெற்றி பெற்றிருந்தாலும் எனக்கு தெரிந்து அன்றைக்கு ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் வந்தது. அதற்கு காரணமாக இருந்தது அவருடைய அன்றைக்கு அவருடைய வரவு. அதுபோல Vijay அவர்களின் வரவு அதை விட அதிகமான இம்பாக்டை உருவாக்குன்னு சொல்றேன். அவர் தலைமையில் ஒரு நல்ல கூட்டணி அமைகின்ற பட்சத்தில் அது சரியான போட்டியாக ஆளுங்கின்ற கூட்டணிக்கு இருக்கும் சொல்றேன்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.